வெயிட் லாஸ் சேலஞ்சை சக்ஸஸ்ஃபுல்லாக 6 நாள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி weight loss challenge day 7. So நேற்று என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நிறைய பேர் உங்களுக்குள்ளேயே உதவி பண்ணிகிட்ருக்கீங்க, மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ ரொம்பவும் சந்தோஷம். ஸோ எல்லோரும் சேர்ந்து ஆரோக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய கோலு. ஸோ இன்றைக்கி வெயிட் லாஸ் சேலஞ்சு டே 7ல் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்றைக்கி காலையில் என்ன பண்ணலான்னா, எப்பவும் போல் ஹாட் வாட்டர் 200 ml எடுத்துக்கோங்க. சேம் அதே தான். அது கூட பிரேக்ஃபாஸ்ட் என்ன எடுக்கலாம்னா முட்டை தோசை எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் டே 7 அப்படிங்கும்போது என்னடா நான்வெஜ்ஜே வந்து பெருசாக கொடுக்கவே மாட்றாங்கன்னு நினைக்காதீங்க. நான்வெஜ் வந்துட்டு உங்களுக்கு வேணும்னா எப்படி வேணால் நீங்கள் மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லஞ்சுக்கு எடுத்துக்கலாம், டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இந்த டயட்டில் உங்களுக்கு சிக்கனை வச்சு நான் கொடுக்குறேன். பிரேக்ஃபாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முட்டை தோசை 2 எடுத்துக்கோங்க. வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படிங்கும்போது ஆனியன் தோசை 2 சாப்பிட்லாம் காலையில். அது கூட முடிஞ்சால் ஏதாவது ஃப்ரூட்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க வெஜிடேரியனாக இருக்கும்போது. அதுக்கப்புறம் 11 மணி டைமில் சீரக தண்ணி கொஞ்சம் குடிங்க, ஒரு 200 ml குடிச்சுக்குங்க. அப்புறம் லஞ்சுக்கு வந்து என்ன மாதிரி எடுக்கலாம்னா 100 கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. அது கூட 200 கிராம் சிக்கன் எடுத்து. சண்டேஸ் வந்து மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் பிரியாணி செய்வீங்க. ஸோ அந்த பிரியாணியில் ரைஸை குறைவாகவும் சிக்கனை வந்துட்டு குவான்டிட்டி அதிகமாகவும் சாப்பிடுங்க. ஸோ அப்படி சாப்பிடும்போது நம்ம டயட்டை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குன்னா ரைஸ் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படிங்கும்போது 1ஆம் நாள்லேருந்து 7வது நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ண எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும். அதனால் சிக்கன் நிறையா சாப்பிடுங்க, அதனால் உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ சிக்கன் கூட ரைஸாக நம்ம கம்மியாக கம்பல்சரி சாப்பிட்ணும், சரிங்களா? ஸோ லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, இல்லை சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டாலும் சரி, எப்படி வேணால் சாப்பிடுங்க. வெஜிடேரியனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 100 கிராம் சாதம் எடுத்துக்கங்க. இது கூட ஒரு 200 கிராம் மஷ்ரூம் எடுத்துக்கோங்க. ஸோ காளானை வந்துட்டு சாலட்டாக மாதிரி செஞ்சு சாப்பிட்டு சாம்பார் அது மாதிரி சாப்பிட்லாம். இல்லைனா நீங்கள் அந்த 200 கிராம் காளானே வந்துட்டு கிரேவி மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து ஈவினிங் ஒரு 4 o'clock எப்பவும் போல் மோர் குடிங்க, இஞ்சி டீ, வெஜிடபிள் சூப்பு, அது மாதிரி நீங்கள் எப்படி வேணால் மாற்றி மாற்றி குடிக்கலாம். 7 மணிக்கு என்ன மாதிரி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் பிரியாணி மதியமாக சாப்பிட்றீங்க, ஒரு வேளை அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா நைட்டை வந்து சாப்பிடாதீங்க. ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிடுங்க. இல்லைனா ஃப்ரூட் சாலட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மாதுளம்பழம், ஆரஞ்சு, திராட்சை இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆப்பிள் எல்லாம் கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். வேணும்னா அது கூட ஒரு முட்டை. வெஜிடேரியன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட் சாலட் தான். ஸோ நீங்கள் அதை அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ வெயிட் லாஸ் சேலஞ்சு டே 7ல் இந்த மாதிரி ஃபுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ சப்போஸ் வேறு ஏதாவது ஃபுட்டு ஏதாவது அடிஷ்னலாக நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எந்தெந்த ஃப்ரூட் சாப்பிட்லாம், எது சாப்பிடக்கூடாது அப்படின்னு டவுட் இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வெயிட் லாஸ் சேலஞ்சு டே 7 இன்னையோட முடியுது. ஸோ ஒரு வாரம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், நீங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கீங்க.
நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், எப்படா அந்த 15ஆவது நாள் வரும், நம்ம எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி வெயிட் செக் பண்ணி பார்த்துறாதீங்க. ஸோ நமக்கு இன்னுமே டைம் இருக்குது. ரிசல்ட் வரணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் நான் வெயிட் பண்ணால் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடனுக்குடனே ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ weightlosschallenge டே 8ல் நாளைக்கு நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்த வாரத்துலேருந்து நாளையிலேருந்து உங்களுக்கு டயட் சார்ட் டோட்டலாகவே சேஞ்ச் ஆகி டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ இந்த ஒரு வாரமாக நீங்கள் இட்லி தோசை அதை அதிகமாக சாப்பிட்ருப்பீங்க. நெக்ஸ்ட் வீக்கில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி எந்த மாதிரி சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லுவேன். வெயிட் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் வரும், ஆரோக்கியமாக இருக்கலாம். எல்லோரும் சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணுவோம். Thank you. Weight loss challenge day 8ல் பார்க்கலாம். Thank you.